ஹாய், இன்றைக்கான வீடியோவில் ஒரு story தான் பார்க்க போகிறோம். ஒரு காலத்தில் ஒரு ராஜ்யத்தில் ஒரு திருடன் வாழ்ந்தான். ஒரு நாள் அவன் திருக்கோவில் மணியை திருடிக்கொண்டு காட்டிற்குள் ஓடிவிட்டான். இப்போது நமக்கு தெரிஞ்ச சென்டென்ஸ்களுக்கு நம்ம மீனிங் எழுதிக்கலாம் வார்த்தைகளுக்கு. ஒரு காலத்தில் அப்படின்னா ஒன்ஸ், கிங்டம் அப்படின்னா ராஜ்யம், இன் அப்படின்னு சொல்லும்போது ராஜ்யத்தில், ஒரு திருடன் எ தீஃப், வாழ்ந்தான் அப்படின்னா லிவ்டு பாஸ்டில் இருக்குது. ஒரு நாள் ஒன் டே, he அவன், திருக்கோவில் அப்படின்னா சர்ச், மணி அப்படின்னா பெல், திருடி கொண்டு அப்படின்னா ஸ்டோல், காட்டிற்குள் அப்படின்னா இன்டு ஃபாரஸ்ட். ஏன் இன்டு போடுறோம் அப்படின்னா உள்ளே வெளியில இருந்து உள்ளே வராங்க, அதனால் இன்டு அப்படின்னு போடுறோம். ஓடிவிட்டான் அப்படின்னா ran. Once there lived a thief. There எதுக்கு யூஸ் பண்ணுறோம்? வாழ்ந்தான் அப்படின்னு சொல்லும்போது there lived a thief in a kingdom, ராஜ்யத்தில் வாழ்ந்தான். ஒன் டே he stole, அவன் திருடுறான். எதை? சர்ச் பெல், அதை திருடுறான். அப்புறம் ஓடிடுறான் அப்படின்னு தானே. And ran into the forest, காட்டுக்குள்ளே ஓடிட்டான். ஸோ ஒரு வார்த்தைக்கான மீனிங் உங்களுக்கு தெரிஞ்சாலே போதும், அதை நம்ம இங்கிலீஷில் சென்டென்ஸை மேக் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு, அவன் காட்டை அடைந்தவுடன் ஒரு புலி திருடனை தாக்கி கொன்றுவிட்டது. மணி தரையில் விழுந்து விட்டது. அவன் ஹீ, காடு அப்படின்னா ஃபாரஸ்ட், அடைந்தவுடன் அப்படின்னா ரீச்டு பாஸ்டில் இருக்குது. ஒரு புலி எ டைகர், தீஃப் திருடன், தாக்கி அப்படின்னா தாக்குறது, அட்டாக் அட்டாக் பண்ணுறது, கொன்று விட்டது கில்டு, மணி பெல், கிரவுண்ட் அப்படின்னா தரையில், விழுந்து விட்டது அப்படின்னா dropped. When he reached the forest, அவன் காட்டை அடைந்தவுடன், எ டைகர் புலி, attacked and killed the thief, தாக்கி அவனை கொன்று விட்டது. மணி தரையில் விழுந்து விட்டது. The bell dropped to the ground. சில குரங்குகள் சம் மங்கீஸ் அந்த மணியை பெல் எடுத்துக்கொண்டு டுக், டேக்னா எடுக்கிறது, டுக்னா எடுத்துருச்சு. தேர் பிளேஸ் அப்படின்னா அவங்களோட இடத்திற்கு சென்று, வெண்ட். வித் it அப்படின்னா அதனுடன், விளையாட அப்படின்னா பிளேயிங், ஆரம்பித்தன started. Some monkeys took the bell and went to their place and started playing with it. சில குரங்கு வந்து அந்த மணியை எடுத்துட்டு அவங்களோட இடத்துக்கு போயிடுச்சு, அதனுடன் விளையாட ஆரம்பித்தன. இதோட மீனிங் இதுதான்.
மக்கள் திருடனின் உடலை கண்டதும் ஒரு அரக்கன் அவனை கொன்றிருக்க வேண்டும், அவன் இப்போது நம் அனைவரையும் கொன்று விடுவான் என்று நினைத்து கொண்டார்கள். மக்கள் அப்படின்னா பீப்புள், திருடன் தீஃப், பாடி உடல், ஃபவுண்டு அப்படின்னா கண் கண் பார்த்தோன்னே கண்டதும் அப்படின்னு அர்த்தம். மான்ஸ்டர்னா அரக்கன், அவனை அப்படின்னா ஹிம், கொன்றிருக்க அப்படின்னா கில்டு, வேண்டும் கொன்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது எதுக்கு மஸ்ட் have அப்படின்னு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, மஸ்ட் have எங்கே யூஸ் பண்ணணும் அப்படின்னா பாஸ்டில் ஒரு செயல் இப்படி தான் நடந்திருக்கணும் அப்படின்னு சொல்கிற இடத்துல மஸ்ட் have, நடந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிற இடத்துல மஸ்ட் have use பண்ணணும். அவன் இப்போதுனா நவ், அனைவரையும் அப்படின்னா ஆல் ஆஃப் அஸ், கொன்ற விடுவான், விடுவான் அப்படின்னு ஃப்யூச்சரில் சொல்கிறனால வில், நினைத்து கொண்டார்கள் அப்படின்னா thought. When the people found the thief's body they thought, என்ன நினச்சிட்டாங்கன்னா a monster must have killed him, monster தான் அவனை கொன்றிருக்க வேண்டும். He will kill all of us now, அவன் நம்ம எல்லாரையும் இப்போ கொன்றுவான் அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க. அவர்கள் பயந்து கொண்டு ராஜ்யத்தை விட்டு வெளியேற ஆரம்பித்தார்கள். ஒரு நாள் ஒரு துணிச்சலான மற்றும் புத்திசாலியான பெண் காட்டை கடந்து சென்று கொண்டிருக்கும் போது குரங்குகள் மணியை வைத்து விளையாடுவதை கண்டாள். தே அப்படின்னா அவர்கள், பயந்து கொண்டு அப்படின்னா காட் ஸ்கேர்டு, பயந்தால் அப்படின்னா ஸ்கேர்டுன்னு சொல்லலாம், பயந்து கொண்டு அப்படின்னு சொல்லும்போது காட் யூஸ் பண்ணணும். ராஜ்யம் கிங்டம், வெளியேற அப்படின்னா லீவ், ஸ்டார்டர்னா நமக்கு தெரியும் ஆரம்பித்தார்கள், ஒன் டே இதெல்லாம் தெரிஞ்சது தான். பிரேவ் அப்படின்னா துணிச்சலான, புத்திசாலி அப்படின்னா கிளவர், பெண் அப்படின்னா உமன், பாசிங் த்ரூ அப்படின்னா கடந்து செல்கிறது தான் பாசிங் த்ரூ அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? இப்போ எழுதலாமா? They got scared and started leaving the kingdom. அவங்க பயந்துட்டு கிங்டத்தை விட்டு வெளியேற ஆரம்பிச்சிட்டாங்க. One day a brave and clever woman, துணிச்சலான மற்றும் புத்திசாலியான பெண், was passing through the forest, காட்டை கடந்து சென்றிருக்கும் போது சா த மங்கீஸ், மங்கீஸை பார்த்தாங்க, பிளேயிங் வித் the bell, பெல்லோட விளையாடுறத. அவள் உடனே ஒரு திட்டத்தை தீட்டி ராஜாவிடம் சென்று, அரசே, என்னால் அந்த அசுரனை வெல்ல முடியும், ஆனால் அதற்கு கொஞ்சம் பணம் செலவாகும் என்றாள். அவள் உ உடனே அப்படின்னா இமீடியட்லி, திட்டத்தை தீட்டி அப்படின்னு சொல்லும்போது கேட்ச்டு பிளான், ஒரு திட்டத்தை வகுக்கிறதுக்கு பேர் தான் கேட்ச்டு, கேட்ச்டு பிளான், அதாவது கேட்ச்டு. ராஜாவிடம் கிங், வெண்ட் சென்று, கிங் அப்படின்னாலும் அரசர் தான்.
என்னால் அந்த அசுரனை அப்படின்னா மான்ஸ்டர், பீட் அப்படின்னா வெல்றது, முடியும் அப்படின்னு சொல்லும்போது can, but அதற்கு கொஞ்சம் அப்படின்னா சம், மணி அப்படின்னா பணம், செலவாகும் அப்படின்னு சொல்லும்போது cost. She immediately hatched the plan and went to the king and said, Oh king, I can beat that monster. என்னால் அந்த அசுரனை வெல்ல முடியும். But it cost some money. கொஞ்சம் செலவாகும் அப்படின்னு சொல்கிறா. ராஜா மக்கள் பாதுகாப்பை பற்றி கவலையாக இருந்ததால், சேஃப்டி அப்படின்னா பாதுகாப்பு, கவலை அப்படின்னா ஒரு கன்சர்ன் உங்கள் மக்கள் மேலே இருக்கும்ல, அவளுக்கு பெரும் தொகையை அப்படின்னா லார்ஜ் சம் ஆஃப் மணி வழங்க ஒப்புக்கொண்டார். ஒப்புக்கொள்கிறது அப்படின்னா அக்ரீடு, வழங்குறது அப்படின்னா பே. பிறகு அப்பெண் நிறைய பழங்களை அப்படின்னா லாட் ஆஃப் ஃப்ரூட்ஸ், சேகரித்து அப்படின்னா கலெக்டட், பிரார்த்தனை அப்படின்னா ப்ரே, செய்வது போல் நடித்தால், நடிக்கிறது அப்படின்னா pretended. The king agreed to pay her a large sum of money as he was concerned about the safety of his people. பீப்புளோட பாதுகாப்பையும் கவலையும் மனசில் வச்சுட்டு அவ பே பண்ண முடிவு பண்ணிட்டாங்க king. Then the woman collected a lot of fruits and pretended to pray. பழங்களை சேகரித்து ந ப்ரே பண்ணுற மாதிரி நடிக்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. பின்னர் அவள் காட்டில் ஒரு மரத்தின் கீழ் அவைகளை வைத்து அருகில் காத்திருந்தாள். குரங்குகள் பழங்களை பார்த்தபோது மணியை விட்டுவிட்டு கீழே வந்தன. அப்பெண் விரைவாக மணியை எடுத்துக்கொண்டு நகரத்திற்கு திரும்பினாள். story அவ்வளோதான். இதில் வந்து லேட்டர் அப்படின்னா பின்னர், காட்டில் இதுனா தெரியும். ஈஸியான அண்டர் எ ட்ரீ அப்படின்னா மரத்தின் கீழ், அவைகளை அப்படின்னா தெம், கெப்ட்னா வைக்கிறது, காத்திருந்தால்னா வெயிட்டட், கீழே வர்றதுக்கு வந்து ரஸ்டு டவுன். ஓகே, இப்போ குயிக்லினா விரைவாக, எடுத்துக்கொண்டு அப்படின்னா பிக்ட் அப், நகரத்திற்கு அப்படின்னா சிட்டி, திரும்புறது அப்படின்னா ரேன் பேக். ஓகேவா? Later she kept them under a tree in the forest. அவள் வந்து டீ ட்ரீக்கு கீழே வச்சுட்டு வெயிட் பண்ணுறா. அண்ட் வெயிட்டட் நியர்பை, அருகில் வெயிட் பண்ணுறா. When the monkey saw the fruits, monkeys வந்து ஃப்ரூட்ஸை பார்த்தபோது தே டிராப்டு த பெல், பெல்லை கீழே போட்டுட்டு அண்ட் ரஸ்டு டவுன், கீழே வந்துருச்சு. She quickly picked up the bell, அவள் விரைவாக அதை எடுத்துட்டு and ran back to the city, திரும்ப அந்த நகரத்திற்கு திரும்பினாள். ரேன் பேக் அப்படின்னா திரும்புகிறா நகரத்திற்கு. ஸோ ஒரு அழகான ஒரு ஐடியாவை அந்த பொண்ணு செஞ்சுட்டு ஈஸியாக கிங்கை ஏமாற்றிட்டா அவளோட கிளவர் மைண்டால். ஓகேவா? இந்த story உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். இந்த மாதிரி மெத்தடில் உங்களுக்கு இங்கிலீஷ் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டால் கமெண்ட்ஸில் story அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.